பெரியோர்களே, ஒரு அருமையான நிகழ்வு. பாரதி பாஸ்கர் நிறைவா முத்திரை பதிச்ச சொற்பொழிவு. எப்படியெல்லாம் சொல்லி இந்த கட்சியை நிலைநிறுத்த முடியுமோ அப்படி நிலைநிறுத்தியிருக்கிறாங்க. அதை விட எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, இவ்வளவு நேரம் நீங்க உட்கார்ந்து கையொலி எழுப்பி இந்த நிகழ்ச்சியை எப்படி கேட்க வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளமா இடையிடையே நீங்க கொடுத்திருக்கிற கைதட்டு இருக்கு பாருங்க. அது கைதட்டு இல்லை. ஏன்னா இன்னொருவர் பேசுகிற பொழுது நம்ம அதுக்கு கைதட்டுறோம் அப்படின்னா அதில் வருகிற சத்தான விஷயங்களை நினைத்து உங்களுடைய மனசு அப்படியே ஆனந்தம் இருக்கு. அதுல நீங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சி இருக்கே, அது ரொம்ப பெரிது. அதனால இந்த பேச்சாளர்களை விட நான் இப்ப பாராட்ட விரும்புறது உங்களைத்தான். நீங்க உயிர் கொடுக்காம இருந்தா இந்த பட்டிமன்றம் இவ்வளவு சிறப்பா அமைஞ்சிருக்காது. அதனால ரொம்ப பாராட்டப்பட வேண்டியவர்கள் மேடையில பேசியவர்கள் அத்தனை பேர் மட்டுமல்ல, முழுக்க முழுக்க கீழே அமர்ந்திருந்து கேட்டு கைதட்டே நீங்கள் தான். சரி சார், தீர்ப்பு என்ன அதை சொல்லுங்க, நாங்க போகலாம்ல ஒரு ஆசை. பணம் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இங்க வந்திருக்கிறதெல்லாம் எதுக்காக வந்திருக்கிறோம், அது ஒரு பெரிய விஷயம் தானே. வந்திருக்கிற அத்தனை பேர் வந்திருக்கிற அத்தனை பேர் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் எதை தேடி ஓடி நாடி போய்கிட்டு இருக்காங்க? பணம் தான். நமக்கு தேவை பணம் தாங்க. பணம் இல்லாமல் இந்த உலகத்துல வாழ்வதற்கு நாம் என்ன விலங்குகளா இல்ல பறவைகளா? அதுதான் அதுதான் அதை பத்தி கவலைப்படலை. ஏன் உடுத்த அவசியம் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா வீடுலாம் வீடெல்லாம் கூடு கட்டினா போதும், அல்லது குழி பறிச்சா போதும், ஏதோ வழி வாழ்ந்துக்கணும். நமக்கு அப்படி இல்லையே. அது மட்டும் இல்லை, இந்த கேட்குறாங்க அடிக்கடி, பாசம்னா என்ன, பாசம்னா என்ன, இது எப்படி பணத்தை எல்லாம் எடுத்து காட்டலாம், கையில் வச்சுட்டாங்க டா டா டானா. பாரதி கடைசியில் சொல்லி முடிக்கும் போது அள்ளி கொடுக்குற பரிசு பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டு கடைசியில் ஒரு ஜீவன், ஏய் இருக்கட்டும்டா, சாப்பிட்டுட்டு போய் கேசுறா அப்படின்னு சொல்லுதே ஒரு தாய். அதை விட நீங்க பெருசா செல்லலாம். கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு யானை குட்டி, அது இரவு பொழுதுல அப்படியே நட பாதை வழியா மாறி வந்துச்சு. எவனோ அடிச்சு போட்டு போயிட்டான். ரெண்டு நாள் அந்த பக்கத்துல எதுவும் போக முடியல. ஏன்? தாய் யானை மட்டும் இல்லை, யானை கூட்டமே சுத்தி வந்து நின்றுக்கிடுச்சியா. அந்த வழியை மறிச்சுக்கிடுச்சு. யாரும் வராத, யாரும் வராத, இங்க எங்க எங்க உயிர் கிடக்கு இங்க கீழே அப்படின்னு யானைகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற பாசம் இருக்கு பாருங்க. மனுஷனுக்கு விட ஒரு விலங்குக்கு பாசம்னு ஒண்ணு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு போச்சு. அது அப்படின்னா கண்ணு முன்னாடி காணுகிற பணம், காண முடியாத பாசம் இருக்கே, அதை காட்டுகிற ஆன்மாக்கள். அது விலங்குகளே காட்டுதையா? பெரிய வேடிக்கை அது. ஒரு இன்னும் கூட ஒரு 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 படம் வந்திருந்தது. இந்த பிள்ளைய போட்டு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு புலிக்குட்டி, அந்த ரெண்டு புலிக்குட்டியை ஒரு சிங்கம் திங்கிறதுக்கு விரட்டி குட்டி, அதை கொல்லுவதற்கு அது காத்து கிடக்கு. இது கொல்ல போகுதுன்னு தெரிந்து கொண்ட ஒரு நாய், இந்த நாய் இந்த சிங்கத்திலிருந்து காப்பாற்றணும்னு சொல்லி இந்த குட்டிகளை காப்பாத்துறதுக்காக அதுக்கு ஓடுகிற ஓட்டம், அது அவர் அதுகளோட பேசுகிற பேச்சு, ரகசிய பேச்சு. இதை பார்க்கிற போது விலங்கினங்களுக்கு கூட எவ்வளவு பெரிய பாசம் இருக்கு அப்படின்றத கண்ணு முன்னாடி காட்டுறான். இது காண முடிய கூடிய பணம், இது காண முடியாத பாசம். ஆனா அதை எப்படி காணலாம் என்பதற்கு ஒரு அடையாளம். அது கிடக்குதுங்க. அதை கண்டா என்ன, காணாட்டி என்ன? காசு வேணுமா இல்லையா? அதுதான் பேசும். காசு பேசும், பணம் பேசுமா? காசை எங்க கொண்டு போய் வீசி எறிகிறோமோ, எங்க கொண்டு போய் கொடுக்கிறோமோ, காரியம் சாதிச்சிடும். எந்த காரியம் வேணும் உங்களுக்கு? இப்ப எங்க ஊர்ல எல்லாம் வந்தா கேட்கறான், வீடு வேணும் அப்படின்னு. வீடு பிடிக்கணும்னு நீங்க போனீங்கன்னா புரோக்கர் கமிஷன் ஒண்ணு சொல்றான். அந்த புரோக்கர் கமிஷன்னா என்ன? அது கமிஷன் என்ன? காசு தான். அப்ப அந்த இடத்துல அதுக்கு பேர் என்ன? கமிஷன்.
அங்க கமிஷன்றான். அவர்கிட்ட போய் வீட்டுக்கார்ட்ட போய் கேட்டோம்னா அவர் சொல்றாரு ரெண்டுன்றாரு. மாசம் ரெண்டு, ரெண்டு மட்டும் இல்லையா, அட்வான்ஸ்ன்றாரு. அப்புறம் முன்பணம், வாடகை, அப்புறம் கமிஷன். எதை எடுத்தாலும் சரி, பணம் எத்தனை வகையா பேசுது பார்த்தீங்களா? ஒரு இடத்துலயே ஆபீஸுக்குள்ள போயிட்டோம்னு சொன்னா அவரு ஆ சரி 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 அப்படின்னா இத்தனை சரி போடுறாரு, எதுக்காக போடுறாரு? நம்ம கேட்கிறோம், சரி எல்லாம் சரியா இருக்காங்க, சரி சரி, அப்போ சரி வாங்க, இப்ப இது வாங்க வாங்க, எதுக்கு நான் வாங்க நீங்க வாங்க, வாங்கணும்ல இவரு. அப்போ அங்க அதுக்கு பேர் என்னவா போச்சு? அன்பளிப்பு. அந்த பணம் தான் அதுக்கு பேர் அன்பளிப்புடான்ட்டான். இந்த பக்கம் கோயில்ல போய் போட்டோம்னா காணிக்கைன்றான். இப்ப இங்க கொடுத்தாங்களே நண்பர்கள், பாரிகளும் அதிகமான்களும் அள்ளி கொடுத்திருக்காங்களே, அதுக்கு பேர் என்ன? நன்கொடை. நன்கொடை. பணம் எத்தனை பேர், இதெல்லாம் சும்மா ஒரு ஒரு கணக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். எத்தனை பேர் வச்சிருக்கு பார்த்தீங்களா? அத்தனை வடிவங்களில் வரும் இது. ஏன் நம்ம படைப்பு. ஆண்டவன் படைக்கலையா பணத்தை? அவன் படைச்சிருந்தானா நம்ம கூட கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருப்பான். அவனா படைச்சாத? அவனுடைய படைப்பு அல்ல, நாம் படைத்த படைப்பு. நம்முடைய படைப்புன்றதுனால அது வேஷம் கட்டி வருது. அது இல்லாமல் உலகம் நகராது, நிச்சயம் நடக்காது. உலகம் சுத்துது. ஆனா இந்த ஆன்மாக்கள் சுத்துறது எதை தேடி? இந்த உயிர்களெல்லாம் தேடி எதை தேடி வந்திருக்கு? பணத்தை தேடித்தான். பணம் ரொம்ப முக்கியமா, இல்லாமல் முடியாது. அது இல்லாமல் முடியாது. இல்லாமலே முடியாதா அப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். இது இல்லாமலே முடியாதா அப்படின்னா அது ஏன்னா அதுல ஒரு ஏற்ற தாழ்வு. இப்படி இல்லாமலே அப்படின்னா எனக்கு இப்படி தேவையா இருக்கு, இன்னொருத்தருக்கு போதையா கொண்டுகிட்டா போக போறோம்ன்றான். கொண்டுகிட்டா போக போறோம்.
என்னமோ சாப்பிட வேணும், உடுத்த வேணும், உறங்க வேணும், அவ்வளவுதானுங்க. வேற என்னங்க? என்ன கழுதியக்க நாம் ஒன்றும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு போக போதில்லை, போதும், இவ்வளோ போதும், இவ்வளோ போதும். அப்படின்னா இது எவரவர் தேவைக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் தேவை, அவ்வளவு போதும். சாப்பாடு இப்படி சாப்பாடு அது இங்கே அரபு நாடுகளுக்கு வந்துட்டோம்னா பெரிய பாத்திரத்தில் வச்சிடுறாங்க, அதையும் இதையும் செஞ்சு வைக்கிறாங்க, எல்லாம் கூடி இருந்து சாப்பிட்றாங்க. ஒருவரே சாப்பிட முடியுமா அவ்வளவையும்? ஒருவர் பசிக்கு அல்ல அது, இந்த ஊர் சுற்றி இருக்கிறவங்க பசிக்கு. ஆனா அதுவும் பாருங்க, வச்சுக்கிட்டே இருக்காங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப நம்ம எப்படி நேரம் சாப்பிட முடியும்? சாப்பாட்டுல ஒண்ணுல மட்டும்தான் போதுங்க, போதும் போதும். நீங்க துட்டு மட்டும் கொடுங்க, சம்பளம் அன்னைக்கு இந்த மாசம் உங்களுக்கு ஒரு முந்நூறு ரியால் கூட்டி இருக்கிறோம், சம்பளத்தை கூடியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நல்லா சொல்லுங்க. இந்த மனசுக்குள்ளே அது ஓடுற ஓட்டம் இருக்கே, துடிக்கிற துடிப்பு, ஆனந்த வெள்ளம். அடே இப்படி இப்படி பார்க்குது, இப்படி பார்க்குது, அது பார்க்குது, என்ன வாங்கலாம், எதை வாங்கலாம், அதை வாங்கலாம், இதை வாங்கலாம். முந்நூறு ரியால். உடனே ஒரு ஆள் ஒரு இன்ட்டு போடுறாரு. என்ன இன்ட்டு? இன்ட்டு நூத்தி அறுபத்தி ஆறு. அது இந்தியர்களுக்கெல்லாம் இந்த ரியால் மட்டும் நிக்காது, இந்த ரியால் நிக்குது. அதை ஓட்டு அந்த பக்கத்துல இந்த இன்ட்டு போட்டு இதை பெருக்கலை அப்படின்னா தூக்கம் வராது. ஏயா எம்புட்டியா எம்புட்டியா எம்புட்டியானா முந்நூறு ரியால் மா முந்நூறுனா முந்நூறுனா உடனே ஒரு இன்ட்டு. அப்படின்னா பணம் எப்படியெல்லாம் நம்மளை ஆட்டி படைக்குது பார்த்தீங்களா? பணநாதா இன்ப குணநாதானா. சும்மாவா சொன்னா உலகத்தை பம்பரம் போல் ஆட்டி வைக்கும் பணநாதா. உலகத்தை பம்பரம் போல ஆட்டி வைக்கிறியா அப்படின்னா அது இல்லாம முடியுமா? அது இன்னைக்கு ரொம்ப முக்கியம் சொல்றேன். பிள்ளைகளை பள்ளிக்குள்ள சேர்க்கணுமா? இங்கே இல்லை, நம்ம ஊர்ல சொல்றேன், நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும். இல்லாம முடியுமா சொல்லுங்க? நம்ம ஊர்ல முடியுமா? இல்லாமல் முடியாது. நல்ல பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தை சேர்க்கலாம். இப்பெல்லாம் கொஞ்சம் அரசு பள்ளிக்கூடங்களும் கொஞ்சம் நல்லா தான் சொல்லி கொடுக்குறாங்க, நல்ல ஆசிரியர்கள் தான் இருக்காங்க. ஆனா வீட்டு பொம்பளை சொல்கிறாளே, யோ இப்படி கிறுக்கு புயலை கட்டி வச்சுட்டாங்களே எனக்கு உள்ள மனைக்கிறாங்க.
நீ படிச்சது அங்கன்னா என் பிள்ளையும் அங்கேயா படிக்கணும்? நல்ல பள்ளிக்கூடமான கிழிச்சிச்சு போயா. எழுத்து வீட்டுக்காரு என்ன பருவா, என்னையா பருவா, அவ வகையில கொண்டு போய் எங்க படிக்க வச்சிருக்கா? ஆ, நீ என்ன கிறுக்க இப்படி இருக்க, எனக்கு வந்து இப்படியா விடியணும் என் தலையில அப்படின்னா அதோட முடிஞ்சிச்சு. அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? அவங்களுக்காகவே நல்ல பள்ளிக்கூடம்னு தேடி போய் அங்க ஒரு லட்சம் ரூபாய் கேட்கிறாப்ப நன்கொடை. சில பள்ளிக்கூடங்கள்லாங்க நன்கொடைய ரசீது இல்லைன்றான். என்னோட காணிக்கையில போட்டா கூட ரசீது இருக்கப்பா அப்படின்னா ரசீது இல்லை, கேட்காத. எவ்வளவு தூரத்துக்கு உத்தமமான கல்வியை நம்ம கற்றுக் கொடுக்க போறோம் தெரியுமா? இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு வேண்டியிருக்கு. சரி, படிச்சு முடிச்சுட்டானே, இந்த அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, ரெண்டு கோடி ரூபா எதுக்கு? டாக்டருக்கு படிக்கிறதுக்கு ரெண்டு கோடி. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் நல்ல டாக்டருக்கு படிக்கணும்னா படிக்கணும்னா சேரணும்னா ரெண்டு கோடி கொடுத்துட்டு டிகிரியை வாங்கிக்கிடலாம். அப்புறம் உயிரை வாங்கலாம், நோயை தீர்க்கலாம் இல்ல, உயிரை வாங்கலாம். போர்டு போட்டுட்டோம்ல, லைசன்ஸ் இருக்கியா, அது அவர் தலையெழுத்து, அது ஒண்ணு வச்சிருக்கோம் நம்ம. அவன் என்கிட்ட வந்து சேர்ந்ததை பிடிக்கணும்னு அவன் கொடுத்துட்டான் உத்தரவு, நான் என்ன செய்வேன் அப்படின்னா பணம். அதுக்கு பிள்ளைகளை, பொம்பளை பிள்ளைகளை கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு அவன் சொல்றாரு பார்த்தீங்களா, கணக்கு வரதட்சணை திருமணத்துக்கு. அதுக்கு உட்பாடு நல்ல வீடு, நல்ல வாழ்க்கை, வசதிகள் எல்லாம் வேணும்னா வேண்டியிருக்கியா? பணத்தை விட்டுட்டு நம்ம காரியம் செய்ய முடியாது. ஒரு பிணத்தை கொண்டு போகணும்னா கூட பணத்தை கையில வச்சு தான் பிணத்தை எடுக்க முடியும், சும்மா முடியாது. பணம் அவசியம்தான். அதுவும் இன்னைக்கு இருக்கிற நிலையில பணம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் பணத்தை வச்சு இவ்வளவு வாங்கி கொடுக்குறோம் இல்லையா? நம்ம பிள்ளைகள்லாம் இந்த படிக்கிற பையன்கிட்ட, பெண் குழந்தைகிட்ட இந்த செல்லுன்னு ஒன்று வந்திருக்கு. உடனே கேட்டுறாங்க. அவன் நாலாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபாய்க்கெல்லாம் செல்லு இருக்கு. இப்போ செல்லை வாங்கி கொடுத்துட்றான். அதோட சரி. அதுக்கு பிற்பாடு நம்ம வீட்டில் பயலுக பேச மாட்டேங்கிறான், யாரு கூடயும் பேச மாட்டேங்கிறான், அது கூடயே பேசுறான். அவன் தடவுறான் தடவுறான் தடவுறான், தடவிக்கிட்டே இருக்கான் ஐயா. என்னங்க ராத்திரிகள்லையுமே பேசுவாங்க. ராத்திரிகள் இந்த பயக பேசினாலும் பயமா இருக்கு.
வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளைங்க பேசினாலும் ராத்திரிகளில் படுத்துக்கிட்டு அவங்க வரைக்கும் முக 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 முகன்னா எப்படியா இருக்கு நமக்கு இங்கே அல்லையில பிடிக்குது. ஆ அந்த பிள்ளைகளை பார்த்து என்ன ஏய் ஏன்டா என்னடா பேசுறேன்னா, ஆ ஒரு டிஸ்கஸ் பண்றோம். எதமா டிஸ்கஸ் பண்றேன்னா ஒரு ப்ராப்ளம் இருக்கு, எங்க எங்க டீச்சர் கொடுத்துருக்காரு, எங்க மேடம் கொடுத்துருக்காங்க, நாங்க அதை டிஸ்கஸ் பண்றோம்ன்றாங்க. ஏம்மா அந்த யாருமா? நம்பர் தான் காட்டுறா. அந்த நம்பர்ல ஆண் இருக்கா பெண் இருக்கா? இல்லையே. என்ன செய்வீங்க? பணம் வந்த பிற்பாடு பணம் இல்லாத வீட்டிலே உறவுகள் எல்லாம் பக்கத்துல பக்கத்துல கிடந்துச்சு. அந்த காலத்துல பார்த்தா விரிப்பு கிடையாது. திருமணங்கள் நட திருமணங்கள் நடந்த காலம். நான் யோசிச்சு பார்க்கிறேன், எல்லா உறவுகாரர்களும் வீட்டுக்கு வந்துருவாங்க. வந்துட்டா வீட்டுல தலையணை பாய் அத்தனை பேருக்குமா இருக்கும். அங்க இருக்கிறதே பழசு எல்லாம். ஆனா பழைய வேட்டி பழைய சேலை அதை எடுத்து கொண்டு போய் தரைதான். அப்போதெல்லாம் இருந்த தரைகள் எல்லாம் மொசைக் இல்லை, சும்மா வெறும் மண் தரை, சாணி போட்டு தேய்ச்ச தரை. அதுல அங்கனங்கன கிடக்கிறது அப்படி காலத்து அப்படி தள்ளி விட்டுட்டு லேசா அப்படி ஒரு விரிச்சை விடா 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 அப்படின்னு சொந்தங்கள் எல்லாம் வந்து பக்கத்துல பக்கத்துல படுத்திருப்பான் பாருங்க. ஒருவரை ஒருவர் கேலி செய்து விளையாடுவான் பாருங்க. இன்னைக்கு நீங்க சொந்தங்களை எங்கேயாவது கேலி பண்ண முடியுமா? மாமே மச்சான், ஆ மாமே மச்சான்னு ஆள் வந்துடுவான். பொண்ணு கொடுத்தவன், பொண்ணு கொடுக்க போறவங்க, பொண்ணு எடுத்தவன், அவங்கெல்லாம் வந்துட்டான்னா அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய உற்சாகத்தை பார்த்தீங்களா? வாங்க மாப்பிள்ளை வாங்க வாங்க வாங்க, இவர் தான் அந்த ஊரை மேய்க்கிறவர், இவர் தான் அந்த ஊரை மேய்க்கிறவர்னா அதுல ஒரு நையாண்டி வச்சிருப்பான். இந்த நையாண்டிகளை வச்சுக்கிட்டு கேலி பண்றதும் கிண்டல் பண்றதும் சிரிக்கிறதும். ஏ அவரையும் சொல்ல மாப்பிள்ளை, நான் அப்புறம் எனக்கு ரொம்ப கோவம் வரும்டா, நீங்க இப்படியே பேசாதீங்கன்னா அப்ப நான் அவுத்து விட்டுருவேன். எதை அவுத்து விட போறேன்னு தெரியாது, நான் அவுத்து விட்டுட்டா டே அப்படின்னா. ஆக ஆனந்தம் இருக்கு பாருங்க, அது ஒரு தனியா பசிதான், பணம் இல்லைதான், வறுமை தான், பொருட்கள் இல்லைதான். ஆனா அங்க இருக்கிறது என்ன மனசுல? அதை கண்டு கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்கிறோம் இல்லையா? கண்டுபிடிக்க முடியும். எப்போ?
ஒரே ஒரு வார்த்தை, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்னா. அப்ப பெரியவன் திருவள்ளுவர் சொன்னாரு, டேய் இதை இந்த பாசத்தை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறியா? கண்டுபிடிக்கலாம். எப்ப எவன் உன்னிடத்தில் பாசம் வைத்திருக்கிறானோ, எவன் உன்னிடத்தில் பாசம் வைத்திருக்கிறானோ. என்னையா மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த பிள்ளையை திருமணம் பண்ணது. இந்த ஆள் எங்கேயோ ஒரு ஆக்சிடென்ட்ல ஆஸ்பத்திரியில படுத்துட்டான் படுத்துட்டான் கேள்விப்பட்ட உடனேயே விழிகள் சிந்துதையா, கண்ணீர் எப்படியா வந்துச்சு அது? மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் திருமணம் ஆயிருக்கு. அவ எங்கேயோ இருந்தவா, இப்பத்தான் திருமணம். ஆனா இவனுக்கு ஒரு காயப்பட்டு போயிட்டான் என்று கேள்வி கேள்விப்பட்ட அளவிலேயே கண்கள் வெளியிலிருந்து கண்கள் இருந்து கண்ணீர் சிந்துது அப்படின்னா அதுதான் பாசம். அந்த சிந்துகிற கண்ணீர் இருக்கே, அது பேசுகிற மொழி, அதனுடைய சக்தி இருக்கு பாருங்க. அதுக்கு எந்த பணத்தை கொடுத்தும் கதை நடக்காது. காசு கொடுத்து அழுகுனா அழுவா. எங்க சினிமா படங்கள் நடிக்கிற பெண்கள்லாம் அழுகிறாங்கல்ல, எங்களுக்கு தெரியும்ல, நாங்கெல்லாம் நடிச்சிருக்கோம்ல. அழுகிறதுனா எப்படி அழுகிறது? அதுக்குன்னு ஒரு கிளிசரைன்னு வச்சிருக்கான். அது அப்படின்னு அப்படின்னு ஆச்சுன்னா கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே பாருங்க, அவ்வளவுதான். சில ஆள் இருக்காங்க மனோரமா தாய் மாதிரி, இயல்பாகவே சகலமும் முடியும் அவளால. சகலமும் நடிப்புனா அது நடிப்பு. அழுகு ஏன் சிவாஜி அந்த கலைஞர் முன்னாடி இருக்குமா? அந்த கலைஞர் முன்னே அவரு ஏன் கமல் இப்போ சாதாரண நடிகர்களா? எத்தனை சிறந்த நடிகர்கள், ஆற்றல் மிக்க நடிகர்கள் அவங்க. அவங்கெல்லாம் அழுதா. ஆனா நம்மள மாதிரி ஆளை போட்டு அளவிட சொன்னா, சார் அந்த சீனை நீங்க அழுகுறீங்க, இப்படி ஒரு பார்வை. அழுகிறதுன்னா சார் கண்ணீர் சிந்தனும் சார், சிந்தனா வராதே சார், கவலைப்படாதீங்க. அந்த ஷாட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலை பார்த்துருவோம். ஷாட்டை நிறுத்திடுறான், கிளிசரனை போட்டுறான். அது நம்மளை கேட்க வச்சு மிளகா வச்சிருந்தா உரிச்சா, வெங்காயம் உரிச்சா எப்படி வருமோ அது மாதிரி கண்ணீர். வெங்காயம் உரிக்கும் போது வர்ற கண்ணீர் இருக்கு, அது பாச கண்ணீரா? அந்த கண்ணீர் இல்லை, அதுதான் சினிமாவிலே நடந்துடும். அப்படி அல்லையா, கேள்விப்பட்ட மாத்திரத்திலேயே யானைகளை அழுதுகிட்டு அடிச்சான். இப்ப என்னையா பாசம் அது? அந்த பாசம் இருக்கு பாருங்க, அது மனிதர்களை இணைக்கும், உறவுகளை சேர்க்கும். பணம் இருக்கே அது என்ன சார், பங்காளி பேசுறான் பக்கத்து வீட்டுல, எங்க சின்ன ஒரு மகன் இருக்கானே, எப்பதான் போயிட்டு வந்தானா, கொஞ்சம் துடிக்கிறான், துள்ளுறான். இவன் பணத்தை விட நாங்கள் எப்படி பணத்தை பார்த்துருப்போம் அப்படின் போதே சொல்கிறாங்கள, ஆடாதீங்கடா டே, ஆடாதீங்கடா, அழிய போறீங்கடா அப்படின்னா அவன் மனசுக்குள்ள இல்லை என்ப ஏக்கம், என்கிட்ட இருக்கிறதை அவனால பிடிக்க முடியாத சோகம் எல்லாம் சேர்த்துக்கிட்டு குமுறான். பணம் நம்மை பகைவர்களாக ஆக்கும், தொலைவுக்கு கொண்டு போகும். பாசம் தொலைவில் இருக்கிறவர்களை ஒன்றாக சேர்க்கும். நல்லா யோசிச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, பணம் இருக்கக்கூடிய நாடுகள்ல இருக்கிற ஆட்கள் எல்லாம் விலகியே இருக்காங்க. இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பிள்ளைகள் முன்னாடி இன்னும் கிராமங்களுக்குள்ள நீங்க போனீங்கன்னா தகப்பன் தாய் அண்ணன் தம்பி உறவுகள் அப்படியே இறுக்கமா நிக்குது. மேலை நாடுகள்ல பாருங்க, முதியோர் இல்லம் ஏன் பெருகி போச்சு? ரொம்ப ரொம்ப அந்நியமா போயிருது. பணம் எப்போதுமே வசதிகள் வந்துவிட்டால் ஆட்களை தொலைவுபடுத்தும். ஆனால் பாசம் என்பது தொலைவில் இருக்கிறவர்களையும் அண்மைக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இப்ப இதெல்லாம் பார்க்கிற போது இப்போ பணம் கொஞ்சம் பெருக தெரிஞ்சு தொடங்கி இருக்கு, எல்லாருக்கிட்டையும் இருக்கு, கூடுதலாக இல்லை என்ற ஏக்கம்தான். பத்தொன்பது கோடி பேர் இருக்காங்க. நமக்கு அவர் கணக்கு சொன்னார், ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாம இருக்காங்க இந்தியாவில் அப்படின்னு சொன்னாரு. உண்மைதான், அதுவும் சொல்றாங்க. அது காரணம் என்ன? அவங்க பணத்தை எல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். பணம் இருக்கையா இந்தியாவில் பணம் இருக்கு, இந்தியாவில் பணம் இல்லைன்னு மட்டும் யாராவது சொல்லுங்க. இந்தியாவில் பணம் இருக்கு, பணம் இருக்கு. அமெரிக்காவில் கூட தான் பணம் இருக்கு, பெரிய பணக்காரன்றா அமெரிக்காவை. ஆனா அவன் ஊர்ல இருக்கக்கூடிய ஏழைகளை பார்த்தீங்களா? எடுத்து வச்சுக்கிட்டோம். பணத்தை பகிர்தல் இல்லாமல். அது இன்னைக்கு தானே நடந்துச்சு. ரொம்ப இந்த பணத்தை, இந்த பகிர்தல் இல்லாத இந்த உலகத்தை பார்த்த ஒரு படம் தான். ரெண்டு பேர் நமக்கு தெரிய, ஒரு ஆளு புத்தர், அவர் இருந்ததெல்லாம் பார்த்துட்டு இது ஏன் இவ்வளவு கஷ்டம், இது ஏன் இவ்வளவு துயரம், போங்க அப்படின்ட்டு அவருக்கு இருந்த வசதிக்கு ராஜா அதை விட்டுட்டு ஓடியாடுறார். அவரு உலகத்தில் அவர் பேசப்படுகிறார். நம்ம ஊர்ல பட்டினத்தார்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் அப்படித்தான் நிறைய பணம் சம்பாதிச்சார். திரைக்கடலோடி திரவியம் தேடினார். கடைசியில் ஒரு நாள் பார்த்தாரு, காதந்த ஊசியும் கடை வழி வாராது காணும் அப்படின்னு எழுதி வச்சுவிட்டு நடை கட்டிட்டார், பேசப்படுகிறார். நீங்களும் நானும் பணத்தை விரட்டி போய் கொண்டிருக்கிறோம், பேசப்பட மாட்டோம். யாரால? நம்ம பிள்ளைகளால் கூட பேசப்பட மாட்டோம். போனாரு, எவனவனோ இப்படி இப்படிலாம் பிழைச்சிருக்கான். எங்க அப்பா இருக்கானே, நான் அந்த வீட்டை கட்டியிருக்கேன் ஐயா, இது வீடு ஐயா, அது இந்த வீடை கட்டினா இல்லையா, நாலு பிள்ளைய படலாமா ஐயா, இப்போ அது கோட்டில் கிடக்கையா அப்படி நிற்கிறான். அப்படின்னா என்ன யோசிக்கிறீங்க? பணம் பாசத்தை தின்னுகிறதாக மாறுது. ஆனால் அந்த பணத்தையே கொல்லுகிறது பாசம்.